வணக்கத்துடன் ஒரு முக்கியமான ஒரு விடயத்தை மையப்படுத்திய கருத்துக்களைத்தான் இன்று நான் எடுத்துக்கொண்டு வரலாம் என்று நினைத்தேன். சற்று உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால் இன்று காணொலி வெளியிட வேண்டாம் என்கின்ற நிலைப்பாட்டில் தான் என்னுடைய பயணம் இருந்தது. ஆனால் நேற்று எனக்கு ஒரு குரல் பதிவு ஒன்று அனுப்பப்பட்டிருந்தது. அந்த குரல் பதிவில் சொல்லப்பட்டிருந்த சில விடயங்கள் மனதை மிகவும் தொட்டு காரணத்தினால் அது சார்ந்த சில கருத்துக்களை எடுத்து வைக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில்தான் இந்த காணொலியில் உங்கள் முன்னால் நான் அமர்ந்திருக்கின்றேன். எங்களுடைய வலையொலியை தொடர்ச்சியாக நீங்கள் பகிர்ந்தளித்து கொண்டிருக்கின்றீர்கள், அதற்கு நன்றி. இறுதிக்கட்ட அந்த யுத்தத்தை மையப்படுத்தி அனைவருக்குமே பல செய்திகள் தெரியும். ஒவ்வொரு சொந்தங்களும் எவ்வளவு இக்கட்டுகளை அனுபவித்திருக்கிறார்கள் என்கின்ற அந்த வலி அனைவரும் அறிந்தது. அந்த உறவுகள் காப்பாற்றப்பட்டிருக்கப்பட வேண்டும் என்கின்ற தவிப்பு ஒவ்வொரு தமிழர்களுக்கும் உண்டு. இன்று வரை அதனை மையப்படுத்தி பலர் தங்கள் உணர்வாலும் அந்த மனதாலும் துடித்து போய் நிற்கக்கூடிய களங்களை நம்மால் பார்க்க முடிகின்றது. ஆனால் அந்த பாதிப்பு அடைந்தவர்களுடைய நிலைமைகள் என்ன என்கின்ற கேள்விக்குள் போகின்ற பொழுது அவர்கள் மீண்டு வந்து விட்டார்களா, அவர்கள் பழைய நிலைமைக்கு வந்துவிட்டார்களா என்கின்ற கேள்வி எழும்புகின்றன. ஆனால் அதற்கு இதுவரை சரியான ஒரு விடை கிடைக்கவில்லை. தமிழ் இலக்கியத்தில் மிகப்பெரிய ஆளுமையாக திகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஐயா ஒருவரை மை சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அப்படி சந்திக்கின்ற பொழுது அவர் சில விடயங்களை எடுத்து வைத்தார். நாம் வெளியிலிருந்து பேசிவிடலாம் தமிழர்களுடைய அந்த பிரச்சனைகள் மையப்படுத்திய செய்தியை, ஆனால் குறிப்பிட்ட பகுதியில் இருக்கக்கூடியவர்களுக்குத்தான் அதில் இருக்கக்கூடிய வேதனை என்ன என்பது தெரியும். புலம்பெயர்ந்த தேசத்தில் இருக்கக்கூடிய தமிழர்கள் இவர்களை கட்டி அமைப்பதற்கான களங்களை எடுத்துக்கொண்டிருந்தால் கூட அவர்களுடைய வலி என்ன என்பதை குறித்து தெளிவான அறிவோடு இருக்கிறார்களா என்கின்ற விடயம் கேள்விகளாக இருக்கிறது என்கின்ற செய்திகளை அவர் எடுத்து வைத்தார். இந்த காணொலியில் எதை குறித்து பேசப் போகிறேன் என்றால், அந்த குரல் பதிவில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய செய்தி. அந்த குரல் பதிவை எனக்கு அனுப்பியிருக்கக்கூடிய அந்த சகோதரர், அந்த தோழர் அல்லது என்னுடைய வயதுக்கு மூத்தவராக இருந்தால் அவர் என்னுடைய அண்ணனாக பார்க்கிறேன். அவர் பதிவிட்டிருக்கக்கூடிய அந்த குரல் பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய விடயங்கள், நாங்கள் பெரும் பாதிப்புகளை எங்கள் உடல் ரீதியாக அனுபவித்திருக்கின்றோம், நானும் என்னுடைய மனைவியும். அப்பொழுது நடந்த தாக்குதலில் எங்களுடைய உறுப்புகளில் பெரும் காயங்கள் ஏற்பட்டிருக்கின்றன. எங்களால் செயல்பட முடியாத ஒரு நிலைமை, எங்களுடைய கை கால்கள் ஒரு சரியாக இயங்க முடியாத ஒரு சூழல். மருத்துவத்திற்கான முயற்சிகள் எடுப்பதற்கு நாங்கள் பல தடவை முயற்சித்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அவைகள் நிறைவேறாத ஒரு சூழல் தான் இருக்கின்றன. முல்லைத்தீவு பகுதியிலே நாங்கள் வசித்து கொண்டிருக்கின்றோம். எங்களுக்கு ஒரு பெட்டிக்கடை இருக்கிறது. அந்த பெட்டிக்கடையில் வருகின்ற வருமானத்தை வைத்துதான் எங்களுடைய காலத்தை நாங்கள் ஓட்டி கொண்டிருக்கிறோம். சில நேரங்களில் வருமானம் இல்லை என்றால் நாங்கள் பசியில்தான் படுத்து தூங்க வேண்டும். எங்களுக்கான மாத்திரைகள் வாங்குவதற்கு அல்லது மருந்து வாங்குவதற்கான அந்த செலவுகளுக்கான பணங்கள் இல்லாமல் நாங்கள் தவித்து கொண்டிருக்கிறோம். ஆனாலும் இதுவரை யாரிடமும் போய் எங்களுக்கு இவ்வளவு இக்கட்டுகள் இருக்கிறது, உதவி செய்யுங்கள் என்ற எந்த கேள்வியையும் நாங்கள் கேட்கவில்லை. ஆனால் தற்பொழுது நாங்கள் இந்தியாவில் வந்து, நாங்கள் முன்பும் ஒரு முறை இந்தியாவிற்கு வந்து எங்களுடைய மருத்துவ சிகிச்சை எடுப்பதற்கான களங்களை நாங்கள் எடுத்தோம். ஆனால் அப்பொழுது நான் மிகவும் பக்திமானாக இருக்கக்கூடிய காரணத்தினால் கோயில்களுக்கு செல்லக்கூடிய களங்களிலே அதிக முக்கிய கொடுத்த காரணத்தினால் அப்பொழுது என்னால் சரிவர மருத்துவம் பார்க்க முடியவில்லை. தற்பொழுது மருத்துவம் பார்ப்பதற்காக இந்தியா வரவேண்டிய ஒரு நிலைமை இருக்கிறது. ஆனால் அதற்கான செலவுகள், அங்கு நான் எங்கு தங்கி எப்படி மருத்துவ சிகிச்சை பெறப்போகிறேன் என்கின்ற விடயங்களெல்லாம் எனக்கு கேள்விகளாக இருக்கின்றது. ஆனால் அதை குறித்தெல்லாம் நான் கவலைப்படவில்லை. இந்தியா வந்தால் உங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு கிடைக்குமா என்ற ஒரு கருத்தை பதிவிட்டிருந்தார்கள். அவருடைய அந்த குரல் பதிவை கேட்ட பொழுது என் மனதிற்குள் மிகப்பெரிய ஒரு வலி ஏற்பட்டது. உடனடியாக அவர்களுக்கு ஒரு பதிலை அனுப்பினேன். நீங்கள் இந்தியாவிற்கு வாருங்கள், உங்களுக்கான எந்த செயல்பாடுகளையும் செய்வதற்கு உங்களோடு கூட நிற்பதற்கு நான் தயாராக இருக்கிறேன் என்ற ஒரு பதிவை அனுப்பினேன். அவர்கள் அதற்கு நன்றி என்று போட்டுவிட்டார்கள். தற்பொழுது உள்ள சூழலில் இதுபோன்று எத்தனையோ சொந்தங்கள் ஒரு உடல் சார்ந்த சிகிச்சை பெறுவதற்கு கூட அவர்களால் முடியாத ஒரு நெருக்கடி இருக்கிறது. காரணம், வருமானம் பின்தங்கி இருக்கக்கூடிய ஒரு நிலைமை. இந்த சூழலில் நாடாளுமன்றத்தில் பல விடயங்களை குறித்து பேசிக்கொண்டிருக்கக்கூடிய வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய திறன் மீதும் திறன் சார்ந்த விடயங்கள் மீதும் நமக்கு எள்ளளவும் நம்பிக்கை குறைவில்லை. ஆனால் அந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நடந்த அந்த யுத்தத்தில் பாதிக்கப்பட்டு இன்றும் மீட்சியை அடையாமல் தவித்து கொண்டிருக்கக்கூடிய குடும்பங்கள் பல இருக்கிறது. இந்தியாவை பொறுத்தமட்டில் இப்பொழுது திறந்த மனதோடு அவர்களுக்கு உதவுவதற்கு களம் அமைத்து கொடுத்திருக்கிறது. எனவே இந்த சூழலில் இப்படி பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த சொந்தங்களுக்கு அவர்களுக்கு தேவையான நிவிர்த்திகளை செய்து கொடுப்பதற்கான களத்தை எடுப்பதற்கு வைத்தியர் அர்ஜுனா போன்றவர்கள் முன் வர வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணம் இருக்கிறது. வைத்தியர் அர்ஜுனா பலருக்கு உதவிகளை செய்து கொண்டிருக்கிறார் என்பது அறிந்த ஒன்றுதான். ஆனால் தற்பொழுது இந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நடந்த அந்த யுத்தத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் இன்னும் பலர் இருக்கிறார்கள். அவர்கள் அடுத்த நகர்வுக்குள் செல்ல முடியாமல் தவித்து கொண்டிருக்கிறார்கள்.
அப்படி தவித்து கொண்டு இருக்கக்கூடியவர்களுக்கு ஏதாவது ஒரு விடியலை உருவாக்க வேண்டுமென்றால் அது புலம்பெயர்ந்த தமிழர்களால் மட்டும்தான் முடியும். அவர்கள் இப்பொழுது பலருக்கு உதவி செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஒருவேளை இந்த தோழருக்கும் அவர்கள் உதவி செய்வதற்கான வாய்ப்புகள் ஏற்படலாம். ஆனால் இது நெடுங்கதையாக பேசப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஒருவர் இப்படி நாங்கள் பாதிப்புக்குள்ளாயிருக்கிறோம் என்று சொன்ன கதைகளை விட இன்னும் பலர் வேதனைப்பட்ட செய்திகள் இன்னும் மனதிற்குள் இருக்கின்றன. ஒரு சகோதரி குறிப்பிட்ட பொழுது குறிப்பிட்டால், என் முன்னே பலர் எரிந்து சாம்பலான காட்சிகளை எல்லாம் நான் பார்த்திருக்கிறேன் என்று அவர் குறிப்பிட்ட கதைகளை எல்லாம் பார்த்திருக்க முடிகிறது. தற்பொழுது உள்ள சூழலில் மாற்றத்திற்கான அரசியல் களத்தை நோக்கி இளைய சமுதாயம் முன்னேறி கொண்டிருக்கிறது. இந்த இளைய சமுதாயத்தின் இந்த முன்னேற்ற பாதையில் பல விடயங்கள் பேசப்படுகின்றன, பல விடயங்கள் எடுத்து வைக்கப்படுகிறது. அவைகள் நமக்கு ஒரு பெரிய சந்தோஷத்தை கொடுக்கிறது. ஆனால் அந்த இளைய சமுதாயம் இந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு பாதிக்கப்பட்ட எத்தனையோ சொந்தங்கள் இருக்கிறார்கள். இவர்களுக்கான மறுமலர்ச்சிக்கான ஒரு களத்தை அவர்கள் கையில் எடுக்க வேண்டும். அதற்கான ஒரு சூழலை உருவாக்க வேண்டும். பாதிக்கப்பட்டு உணவுக்கு கூட வழி இல்லாமல் இருக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள் என்கின்ற செய்தி நாம் சராசரியாக கடந்து போகக்கூடிய ஒன்றாக இல்லை. நம் இனம் தமிழ் இனம் வீரத்தில் விளைநிலம் என்றெல்லாம் நாம் பேசிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் இன்றும் வேதனைகளோடு இருக்கக்கூடிய சொந்தங்கள் பலர் இருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்க வேண்டியது இருக்கிறது. அவர்கள் செய்த பிழை எதுவும் இல்லை. தமிழர்களாக பிறந்ததை தவிர அவர்கள் வேறு எதுவும் செய்த பிழையாக தென்படவில்லை. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலான அரசியல்வாதிகள் தங்களுடைய வாக்கு வங்கியை எப்படி பெருக்க முடியும் என்கின்ற கணக்கீட்டில்தான் அந்த தமிழர் தாயகத்தை மையப்படுத்திய சொந்தங்களுடைய களங்களை அவர்கள் எடுத்துக்கொண்டு பேசிக்கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் மற்றபடி அந்த பாதிக்கப்பட்டு கொண்டு இருக்கக்கூடியவர்களுக்கு விடிவை கொடுக்கக்கூடிய களங்களை அவர்கள் எடுத்திருக்கிறார்களா என்றால் இல்லை என்பதுதான் நாம் உணர வேண்டிய ஒரு செய்தியாக இருக்கின்றது. இந்த காணொலியில் அந்த சகோதரருடைய பெயரையோ அவர் எந்த களங்களையோ அவர் நமக்கு தெரிவிக்கவும் இல்லை. ஆனால் அந்த குரல் பதிவில் அவர் வேதனையோடு பதிவிட்டிருந்த பல விடயங்கள் மனதை பாதித்த காரணத்தினால்தான் அது சார்ந்த செய்திகளை இதில் எடுத்து வைத்திருக்கின்றேன். பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய இதுபோன்ற சொந்தங்களை மீட்டெடுப்பதற்கான களங்களை அங்கு இருக்கக்கூடியவர்கள் எடுக்க வேண்டும். அரசியல் ரீதியான நடவடிக்கைகளையும் சட்ட ரீதியான நடவடிக்கைகளிலும் அவர்களை மீட்டெடுத்து அவர்களுக்கான ஒரு வாழ்வியலை கட்டமைப்பதற்கான ஒரு களத்தை கொண்டு வர வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய ஆவ. அதனை மையப்படுத்தி தான் இந்த காணொலியை வெளியிட்டிருக்கிறேன். நன்றியுடன் இன்பா.